அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்னைக்கு ஒரு அப்டேட்டு, சூப்பரான அப்டேட்டு. கொடைக்கானல்லேருந்து தான் இந்த பிக்சர் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு ஃபேனோடு நின்று நம்ம சுவாமி வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. சரியா? பக்கத்தில் விஜய் பக்கத்தில் வந்து ஒரு ஃபேன் நின்றுருந்தாரு. நான் அவரை தூக்கிட்டு லட்சுமி பிரியாவை காவேரி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி விஜய்க்கு பின்னாடி ஒரு உருவம் தெரியுது பார்த்தீங்களா? அது யார் தெரியுமா? காவேரி. காவேரி தான் உட்காந்துருக்காங்க, ரோட்டில் இருக்காங்க. ரோட்டில் நின்று தான் அவங்க இந்த ஃபோட்டோவே எடுத்திருக்கிறாங்க. வெளியில் வந்திருக்காங்க அப்படிங்கிற நம்ம போட்டிங் போனது எல்லாமே நமக்கு வந்து காட்டினாங்க இல்லையா? அப்போ வெளியில் அவுட்டிங் வந்திருக்காங்க. கடை பக்கம் போயிட்டு வரலான்னு வந்தாங்களா, இல்லை என்ன சுற்றி பார்க்க வந்தாங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. ஆனால் வெளியில் வந்திருக்காங்க விஜய் காவேரி ரெண்டு பேருமே அப்படிங்கிறது தான் இதில் நமக்கு இப்போ நல்ல நியூஸாக வந்து தெரிஞ்சிருக்கு. இதுலேருந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? இப்போ காவேரி விஜய் பின்னாடி இருக்காங்க, ஃபேனோட நின்று எடுத்திருக்காரு. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த இடத்துல கங்கா, யமுனா, நிவின் யாருமே இல்லை. சரிங்களா? விஜய் விஜயும் அவரோட ஃபேனு, பின்னாடி காவேரி, இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இதுதான் பயங்கரமாக எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை தான் நம்ம பார்த்தோம், யார் அது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது?